வணக்கம் சார். இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி சேத்துப்பட்டு செல்லும் சாலையிலிருந்து சைட் பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே வரும் சார். கிணறு மற்றும் இலவச மின்சாரம் எல்லாமே உழுது வச்சுருக்காங்க பாருங்கள். நெல் பயிர் நடவு நடுறதுக்காக உழுது வச்சுருக்காங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 400 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். கிணறு பாருங்கள், சர்வீஸோடு இருக்குது. தண்ணி வளமான நிலம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கிறனால உங்களுக்கு வந்து ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட்டு வந்து 45,000 சொல்கிறாங்க, பேசலாம். நல்ல லேண்டு, ஆப்போசிட்டில் வீடுங்களாம் இருக்குது, தார் ரோட்டில் இருக்குது. விவசாயத்துக்கு சிறந்த இடம். ஒரு 5 தென்னை மரம் இருக்கும். அப்படியே பாருங்கள், ரோடு வண்டி போகுது பாருங்கள். வாழ்க வளமுடன்.